ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த் பொம்மி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம தமனா கிங் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திரவாதியை பார்க்குறதுக்காக வராங்க. அங்கே பார்த்தோன்னா அவங்க வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பொம்மையோட விளக்கத்தை சொல்லி அந்த இடத்துல தமனா வந்து அந்த சாமியார்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, கவலைப்படாதீங்க, அந்த பொம்மை இல்லாமல் போனதுக்கும் இப்போ அவள் வந்திருக்காங்கிற ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னுட்டு அவங்க வந்து பொம்பளை மாதிரியே பேசிகிட்ருக்காங்க. அதுவும் பொம்பளை குரல்ல. இது பார்த்த நம்ம ரகுவரனும் எங்கால நம்ம சாவித்திரி மனோ மூணு பேரும் பயந்து போய் பார்த்துட்ருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த சாமி வந்து அவங்க ஏது இதெல்லாம் பண்ணி தமனாவோட உடம்புக்குள்ளே வந்து வேற ஒரு நல்ல இல்லாத ஒரு சக்தி வந்து புகுந்துட்றா புகுத்திடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா அந்த சக்தி வந்து உயிரோடையே இல்லை, அது ஒரு ஆன்மா. அந்த ஆன்மா நம்ம தமனாவுக்குள்ளே போனதும் தமனா ரொம்ப மோசமாக மாறிடுறாங்க. ஸோ அவங்களும் அந்த இடத்துல கிட்டத்தட்ட இல்லாதவங்க மாதிரி அதுவும் ஒரு கெட்ட ஆன்மாவாக மாறிடுறாங்க. இதை பார்த்த நம்ம மனோவும் சாவித்திரியும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னடா அவ இப்படி கத்துட்டு இருக்காளே அப்படின்னு. உடனே தமனா கிட்ட வந்து அந்த சாமியார் சொல்லு, அந்த பொம்மையை பற்றிய ரகசியத்தை சொல்லு அப்படின்னதும் என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு தமனா அங்கிருந்து மறைச்சிடுறாங்க. ஏன்னா தமனாவுக்குள்ள இருக்கிறது வேற ஒரு ஆன்மா. இதை பார்த்த சாவித்திரி, ஐயோ என் மருமக எங்க அப்படின்னது, இப்போ உங்க மருமக உடம்புல இருக்கிறது மிகப்பெரிய ஆன்மா, அதை பார்த்தா எல்லாமே பயப்படும், என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து போற மாதிரி காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சித்தார்த் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து என்ன நடக்குதுன்னா, நம்ம ராணிக்கு நடக்கிற விளக்கங்கள் எதுவுமே தெரியாது. இந்த பக்கம் நேராக சித்தார்த் வீட்டுக்கு அந்த தமனா உடம்புல இருக்கிற, அதாவது தமனா உடம்புல இருக்கிறதே ஒரு கெட்ட ஆன்மா தான், அது நம்ம சித்தார்த் வீட்டுக்கு வந்து பயங்கரமாக சிரிச்சிட்ருக்கு. வா சித்தார்த் வா அப்படின்னு சொல்லி சித்தார்த்தை வந்து வசியப்படுத்திடுது. இன்னொரு பக்கம் சித்தார்த்தும் வசியப்பட்டு அந்த ஆன்மா பின்னாடியே போகிறாங்க. காடு மாதிரி ஒன்று காமிக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம சித்தார்த் வந்து போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா என்னது பக்கத்தில் படுத்து கிடந்த தாடிக்காரனை காணுமே அப்படின்னு ராணி வந்து தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அதே இடத்துல நம்ம சாவித்திரிக்கே நின்றுட்டு இருக்காங்க. தமனா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்க போகுது, அந்த சித்தார்த் கதை முடிய போகுது அப்படின்னு அந்த சாமியார் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கே எரிஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி இல்லாதவங்களை வச்சு எரிப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து கொள்ளைக்கட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருக்கு, கீழே வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. உடனே தமனா வந்து வசியப்படுத்தின நம்ம சித்தார்த்தை அந்த இடத்துக்கு வரவழைக்கிறாங்க. ஏ சித்தார்த் அந்த இடத்துல போய் படு அப்படின்னதும் சித்தார்த்தும் கீழே எரிஞ்சிட்டு இருக்கிற, அதுவும் மேலே அடுக்கப்பட்டிருக்கிற கொள்ளிக்கட்டைங்களுக்கு மேலே படுத்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சித்தார்த் அந்த இடத்துல இல்லாம போக போறாங்க.
நம்ம தமன்னா உடம்புல இருக்கிற ஆன்மா வந்து அந்த இடத்துல மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எரிய ஆரம்பிக்குது. நம்ம சித்தார்த் மேலே கீழே வந்து அடுக்கப்பட்டிருக்கிற க கொல்லிக்கட்டைகள் இங்கே பார்த்தோம்னா இதை பார்த்து சாவித்திரி கேங் செம்ம ஹாப்பி ஆகிறாங்க. ஒரு பக்கம் தமன்னாவை பார்த்தும் வருத்தப்படுறாங்க. ஆனால் தமன்னா ஆசைப்பட்டு தான் இந்த ஆன்மாவை தன்னோட உடம்புல புகுத்த சொல்லியிருக்காங்க அந்த மந்திரவாதிக்கிட்ட. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ராணி வந்து ஃபோன் மூலமாக நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம சித்தார்த் வந்து கொஞ்சத்துக்குள்ளே தான் இருக்காங்க. ஐயோ தாடிக்காரனை எப்படியாச்சும் காப்பாற்றணுமே அப்படின்னுட்டு அடிச்சு பிடிச்சி ராணி என்ன பண்ணுறாங்கன்னா தமன்னா கேங் இருக்கிற அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. தமன்னா ஒரு பக்கம் விடாமல் மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராணி என்ன பண்ணுறேன்னு புரியாம ஐயோ தாடிக்காயா தாடிக்காரா எழுந்திரியா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் தவிச்சிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது.